நாகர்கோவிலில் அருள் புரியும் நாகபூசணி அம்மன் ஆலயத்திற்கும் முருகப்பெருமானுக்கும் இடையிலான தெய்வீக சம்பந்தம் பக்தர்களின் மனங்களில் புனிதத்தையும் நம்பிக்கையையும் ஆழமாக விதைக்கிறது. இந்த அரிய இணைப்பு ஆன்மீக பயணத்தில் ஒரு புதிய பரிமாணத்தை அளிக்கிறது. பழமையான கதைகளின்படி நாகபூசணி அம்மன் முருகனின் தெய்வீக சக்தியுடன் இணைந்து அப்பகுதியிலுள்ள கிராமங்களையும் மக்களையும் தீமைகளிலிருந்து பாதுகாத்ததாகச் சொல்லப்படுகிறது. இது தெய்வங்களின் ஒருங்கிணைந்த சக்தியை பறைசாற்றுகிறது. இந்த சம்பந்தம் தெய்வங்களுக்கு இடையிலான ஒற்றுமையையும் பக்தர்களுக்கான அவர்களின் எல்லையற்ற அன்பையும் வெளிப்படுத்துகிறது. முருகப்பெருமானின் அருள் இங்கு நாகபூசணி அம்மனின் சக்தியுடன் கலந்து பக்தர்களுக்கு கிடைக்கிறது. நாகபூசணி அம்மனையும் முருகப்பெருமானையும் ஒரு சேர வணங்கும்போது பக்தர்களின் வாழ்க்கையில் அமைதியும் வளமும் நல்வாழ்வும் பெருகும் என்பது ஆழமான நம்பிக்கை. இது பக்தர்களுக்கு மன அமைதியை தருகிறது. இந்த புனிதமான சம்பந்தம் பக்தர்களுக்கு நம்பிக்கையையும் உறுதியையும் ஆன்மீக பலத்தையும் அளிக்கும் ஒரு அழியாத சின்னமாகத் திகழ்கிறது. இது தலைமுறை தலைமுறையாக போற்றப்படும் ஒரு பக்தி அனுபவம்.